நெடுந்தீவின் காட்டுக்குதிரைகள் காலனித்துவ காலத்தின் அழியாத உயிர்ச்சுவடுகள். நெடுந்தீவின் காட்டுக்குதிரைகள் வேடிக்கைக்கும் கேளிக்கைக்கும் அல்ல. மனிதரை கண்டாலே மிரண்டு ஓடும் அந்த பாவப்பட்ட உயிர்கள் ஒரு காலத்தில் கம்பீரமாக உலகப் பேரரசாக இருந்த பிரிட்டனுக்கு சேவையாற்றிய குதிரைகளின் வாரிசுகள். மோட்டார் வாகனங்களும் புகையிரதங்களும் வந்த பின்னர் இனி தேவையில்லை என்று லாயத்திலிருந்து காட்டில் விடப்பட்ட குதிரைகள் இவை. மறக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, கடுமையான நிலப்பரப்பில் உயிர் வாழ்வதற்காக போராடும் அவலத்துக்குரிய விலங்குகள் அவை. எம்மை சுமந்த, எம் முன்னோர்களில் பயணித்த வண்டிகளை இழுத்து சென்ற அந்த குதிரைகளின் வாரிசுகள் இன்று மனிதனின் நன்றியற்ற தன்மையையும் காலனித்துவத்தின் வெறுமையையும் மௌனமாக வெளிப்படுத்தும் உயிர்கள். தாகத்துக்கும் உப்புக்கடல் நீருக்கும் இடையில் சிக்கித் தவிக்கும் அந்த விலங்குகளின் துன்பம் ஒரு காலனித்துவ விழுமியத்தின் சின்னம் என்பதை இப்போது நாம் ஒப்புக்கொள்ள வேண்டிய தருணம் இது. ஒரு காலத்தில் பிரபலமான நெடுந்தீவு குதிரைகள் தயாரிக்கப்பட்ட லாயம் இன்று சிதிலமடைந்து நிற்கிறது. அதன் எஞ்சிய தூண்கள் தாம் காத்து நின்ற மகத்தான குதிரைகளின் கதைகளை நம்மிடம் சொல்ல காத்திருக்கின்றன. உணவும் தண்ணீரும் இயற்கையின் தயவையே சாரும் இந்த உயிர்களுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டிய தருணம் இது. தமிழ் கறி பிராண்டின் விற்பனையிலிருந்து ஒரு பகுதி இந்த காட்டுக் குதிரைகளை பாதுகாப்பதற்காக ஒதுக்கப்படும். இதுவே உண்மையான நன்றி கடன்.